Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. சுவை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வீட்டில் சட்னி அரைச்சி கொடுத்து பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனாலே இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட அந்த சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முழுசாக. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம்லாம் மிளகாலாம் வதங்கிட்டு இருக்கும்போது இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா சீக்கிரம் வெங்காயம் வதங்கி வந்துடும். ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் சேர்த்தா போதுங்க. நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். தக்காளிக்கு பதிலாக நீங்கள் தக்காளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு புளி கூட சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு கோழிக்குண்டு சைஸ் அளவுக்கு சேர்த்துக்கங்க, இன்னும் சுவை நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா சூடு ஆறி வரட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலுக்கு சேர்த்துருக்கேன். இதில் தாளிப்பும் தாளித்து சேர்த்துருக்குங்க. தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த சட்னியில் தண்ணியெலாம் மிக்ஸ் பண்ணலைங்க. கெட்டியாக சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ ருசிங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இது இட்லி தோசைக்கு எப்போவும் இதே முறையில் தாங்க கேட்பாங்க சட்னி. நீங்களும் இதே அளவுடன் சட்னி செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.